இந்த ஈரான் மற்றும் இஸ்ரேல் இரண்டு நாடுகளும் 2009ஆம் ஆண்டு யுத்தத்திலே, முள்ளிவாய்க்கால் யுத்தத்திலே பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லுவதற்கு அரச பயங்கரவாதத்துக்கு உறுதுணையாக இருந்த இரண்டு நாடுகளும் என்பதனை அந்த நிலையை இன்று இஸ்ரேல் நாடும் ஈரானும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். குண்டுகளை போடுவதற்கும் தடை செய்யப்பட்ட வெடிபொருட்களை வழங்கி அதனை மக்களை அழிப்பதற்கும் உயிர்களை உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள், அவர்களது பொருளை இழந்திருக்கின்றார்கள்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் அவர்கள் இந்த ஈரானிய யுத்தம் சம்பந்தமான சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அதில் குறிப்பாக இந்த ஈரான் வந்து எங்களுடைய நாட்டில் நடந்த யுத்தத்தின் போது பல ஆயுதங்களை வழங்கினது இலங்கை அரசாங்கத்துக்கு. அதாவது தமிழ் மக்களை அழிப்பதற்காக பல ஆயுதங்களை ஈரான் வழங்கியிருக்கின்றது என்கின்ற பொருள்பட கோடீஸ்வரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே குறிப்பாக அவர் சொல்கின்ற போது ஒரு விதத்தை சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, ஈரானும் இஸ்ரேலும் தான் இந்த ஆயுதங்களை வழங்கினது. இப்போ ஈரான்லேயும் இஸ்ரேல்லையுமே இந்த போர் நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் இந்த போருக்காக வருத்தப்படுகின்றோம். அந்த இருக்கிற மக்கள் பெரும்பாலும் பாதிக்கப்படுகின்றார்கள். அதற்காக உங்களுடைய வருத்தங்களையும் கவலைகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இருந்தாலும் இந்த இலங்கை சூழலில் வந்து போர் நிலைமைகளில் வந்து மிக பெருமளவிலான ஆயுதங்களை இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்கி இருக்கின்றது ஈரானும் இஸ்ரேலும். ஆகவே இதனால் இலங்கை மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக தமிழ் மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற பொருள்பட பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த விடுதலை புலிகள் அமைப்பினரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட நகைகளை தமிழ் மக்களிடையே கொடுப்பதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அந்த மக்கள்கிட்ட இன்னுமே இது சம்பந்தமான ஒரு விடயங்களும் ஒப்படைக்கப்படலை. குறிப்பிட்ட ஆதாரங்கள் மக்கள் மத்தியில் இருக்குது. முல்லைத்தீவு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கூட இது தொடர்பான ஆதாரங்கள் இருக்குது. ஏன் நீங்கள் இன்னுமே இந்த ஆதாரங்களை திரட்டி வந்து மக்கள்கிட்ட இந்த விஷயங்களை கொடுக்கல? உண்மையிலேயே இந்த புலிகளுடைய இந்த நகைகளை வந்து மக்கள்கிட்ட கொடுத்தா அது உண்மையிலேயே மக்களுக்கான ஒரு உதவியாக இருக்கும் என்ற பொருள்பட கோடீஸ்வரன் அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தை உரையாற்றிப்பார். அது தொடர்பான காணொலியை நான் அதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
தொடங்குகின்றேன். விசேடமாக 15,000 கறவை பசுக்கள் இறக்குமதி தொடர்பாகவும் அதற்கான முற்பணங்கள் கொடுப்பனவு தொடர்பாகவும் இந்த உயரிய சபையிலே விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே விசேடமாக இந்த நாட்டிலே மிகவும் முக்கியமாயிருக்கின்ற ஒரு துறையாக பால் உற்பத்தி துறை இருக்கின்றது. இந்த பால் உற்பத்தி என்பது உள்நாட்டு நுகர்விலே 1/3 பகுதியைத்தான் இந்த நாட்டிலே நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய 2/3 பகுதி பால் உற்பத்திகளையும் பால் பொருட்களையும் நாங்கள் வெளிநாட்டிலே இருந்துதான் கொள்வனவு செய்யப்படுகின்றோம்.
அந்த வகையிலே அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற வட்டமடு கால்நடை மேய்ச்சத்தரை பிரதேசத்தையும் அதே போல் மாதவனை மயிலத்தமடு மட்டக்களப்பு பிரதேசத்திலே இருக்கின்ற மேய்ச்சத்தரை காணிகளும் இன்னமும் அந்த பண்ணையாளர்களுக்கு ஒப்படைக்காமல் பண்ணையாளர்கள் மிகவும் கஷ்டப்படுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. வெளிநாட்டிலே இருந்து நீங்கள் தரமற்ற பசுக்களை இறக்குமதி செய்வதன் மூலம் அந்த இறக்குமதி செய்யப்பட்ட பசுக்களின் மூலம் உள்நாட்டிலே இருக்கின்ற பசுக்களுக்கு கூடுதலான நோய் தொற்றுக்கள் ஏற்பட்டு அதனாலே உள்நாட்டு பசுக்களும் இறந்து அழிவடைந்து போகின்ற அந்த துர்ப்பாக்கிய நிலை கடந்த காலத்திலே ஏற்பட்டது. இதனாலே பண்ணையாளர்களுக்கு பல்லாயிரம் ரூபா நிதி அவர்கள் இழந்திருந்தார்கள். பண்ணையாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையிலே தான் அன்று தொடக்கம் இன்று வரை இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்று விசேடமாக வடகிழக்கிலே, அதிலும் குறிப்பாக அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டங்களிலே இற்றவரையிலே இந்த அரசு 9 மாதங்களாகின்றன. என்ன முதலீடுகளை அந்த மாவட்டத்திலே செய்திருக்கின்றார்கள், எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள், உற்பத்தி பொருளாதாரத்திலே என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது என்ற விடைகளுக்கு நாங்கள் விடை காண வேண்டிய கேள்விகளுக்கு விடை காண வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இற்றவரையிலும் கூட அந்த பிரதேசத்திலே எந்த விதமான முதலீட்டு உற்பத்திகளோ முதலீட்டு வாய்ப்புகளோ ஏற்படாமல் இருப்பதன் மூலம் அந்த பிரதேசம் மிகவும் பின்தள்ளப்பட்ட ஒரு பிரதேசமாக மாறுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று ஈரான் இஸ்ரேல் யுத்தம் நடைபெற்று இன்றைக்கு நான் நினைக்கின்றேன் 7வது நாளாக யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த யுத்தத்தினாலே இந்த நாடு என்னென்ன பிரச்சனைகளை எதிர்நோக்கப் போகின்றது, இந்த பிரச்சனைகளின் மத்தியிலே எங்களது பொருளாதாரம் எந்த நிலையிலே இருக்கின்றது, ஏற்படுகின்ற இந்த யுத்தத்தினாலே எங்களது நாட்டுக்கு என்ன நிலை ஏற்பட போகின்றது, இறக்குமதி செய்யப்படுகின்ற பெட்ரோலிய உற்பத்தி கிட்டத்தட்ட ஒரு வருடத்திலே 4.5 பில்லியன் டாலர் பெட்ரோலிய இறக்குமதிக்காக செலவழிக்கப்படுகின்றது. ஆனால் இனி வருகின்ற காலத்திலே இன்னமும் அந்த விலை கூடுகின்ற பொழுது நாட்டின் பொருளாதாரத்திலே பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த ஈரான் மற்றும் இஸ்ரேல் இரண்டு நாடுகளும் 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே, முள்ளிவாய்க்கால் யுத்தத்திலே பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லுவதற்கு அரச பயங்கரவாதத்துக்கு உறுதுணையாக இருந்த இரண்டு நாடுகளும் என்பதனை தமிழர்கள் இன்றும் எப்பொழுதும் மறக்கப் போவதில்லை. ஆனாலும் அந்த நிலையை இன்று இஸ்ரேல் நாடும் ஈரானும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். குண்டுகளை போடுவதற்கும் தடை செய்யப்பட்ட வெடிபொருட்களை வழங்கி அதனை மக்களை அழிப்பதற்கும் உறுதுணையாக இருந்தவர்கள் இன்று அந்த நாட்டிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறக்கின்ற தருவாயிலே சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள். உண்மையாக இந்த நிலையை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். இலங்கை இந்த யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு என்ன முறைகளை நாங்கள் கையாள வேண்டும்? அது ஏனைய நாடுகளோடு நாங்கள் அந்த ஒத்துழைப்புகளை வழங்கி ஒரு சமாதானத்துவத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை எங்களால் என்ற முயற்சிகளையும் நாங்கள் இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே உயரிய சபையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, விசேடமாக இந்த சபையிலே எங்களது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் பாராளுமன்றத்திலே கூறியிருந்தார். 2009ஆம் ஆண்டுக்கு முன் யுத்தம், இறுதி யுத்தம் நடைபெறுவதற்கு முன் தமிழீழ வைப்பகத்திலே வைக்கப்பட்ட அடகு நகைகளை அந்த உரிய நபர்களுக்கு கொடுப்பதாக சொல்லியிருந்தார். இன்று எங்களது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரவிகரன் அவர்களிடம் வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற பலர் அந்த அடகு சீட்டுகளை கொடுத்திருக்கின்றார்கள். இன்னமும் அந்த அடகுகளை மீட்டுக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அரசாங்க வடக்கிலே இருக்கின்ற அரசாங்க அதிபரோடு இது சம்பந்தமாக கதைத்த பொழுதோ அவர் இது சம்பந்தமான எந்த உத்தரவாதமும் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்று சொல்லுகின்றார். அதன் அடிப்படையிலே தான் நான் சொல்லுகின்றேன், இந்த உயரிய சபையிலே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருந்தார், அந்த நகைகளை அந்த உரிய நபர்களுக்கு கொடுக்க முடியும் என்றும் அதற்கான ஒரு முறையை ஏற்படுத்துகின்றோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இற்றவரை கூட அந்த நடவடிக்கை இன்னும் மாறவில்லை. அந்த பற்றுச்சீட்டுகள் அனைத்தும் நான் நினைக்கிறேன் கூடுதலான பற்றுச்சீட்டுகள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனிடம் இருக்கின்றது. அதே போல் அவர்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு பொறிமுறை அமைத்து மிக விரைவிலே அந்த மக்களுக்கு மிகவும் கஷ்டமான நிலையில் இருக்கின்றார்கள், உயிர்களை உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள், அவர்களது பொருளை இழந்திருக்கின்றார்கள். அந்த கஷ்டப்பட்ட அந்த முள்ளிவாய்க்காலிலே முள்ளிவாய்க்கால் யுத்தத்துக்கு முதல் இருந்த அந்த அடகு வைத்த மக்களுக்கு அந்த நகையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அல்லது அதற்குரிய நட்டஈட்டை வழங்க வேண்டும் என்று இந்த உயரிய சபையினூடாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙනවා ඔබතුමාට.
மேலும் அடுத்ததாக விசேடமாக அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற கரையோர பிரதேசங்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளான ஒரு நிலையை காணப்படுகின்றது. அந்த பிரதேசங்களிலே மண்ணரிப்பு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று அந்த மண்ணரிப்பினாலே கிட்டத்தட்ட கடல் 100 மீட்டர் உள்ளுக்குள்ளே நுழையப்பட்டிருக்கின்றது, வந்திருக்கின்றது. அங்கே கல்லு போடுகின்ற அந்த கரையோர பிரதேசங்களிலே சில இடங்களிலே அந்த அணையை, அதாவது அரிப்பை தடுப்பதற்காக கல்லிடுகின்றார்கள். சில இடங்களிலே கல்லு போடாமல் விடுகின்றார்கள். அதிலே தமிழ் பிரதேசங்கள் விசேடமாக புறக்கணிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இங்கே காரைதீவு பிரதேசத்திலே இருக்கின்ற தூவிகள், தென்னை மரங்கள், வீடுகள் என்பன கடலரிப்பினாலே காவு கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதற்கு பக்கத்திலே இருக்கின்ற சாய்ந்த மருதிலே அல்லது நிந்த ஊரிலே கல்லு போடுகின்ற பொழுதோ அந்த கல்லு போடாமல் இருக்கின்ற அந்த காரைதீவு பிரதேசத்திலே கடல் உள்ளுக்குள்ளே நுழைந்து கூடுதலான மண்ணை அரித்து அந்த மக்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அதே போல் திருக்கோவில் பிரதேசத்திலே காணப்படுகின்றது. இந்த திருக்கோவில் பிரதேசத்திலும் கூடுதலான மண்ணரிப்பு ஏற்படுகின்றது. அந்த மண்ணரிப்பு ஏற்படுகின்ற அதே நேரத்திலே அந்த பிரதேசத்திலே கனியமல அகழ்வை, இல்மனைட் அகழ்வை மேற்கொள்வதற்கான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த கனியமண் அகழ்வு நடைபெறுமானால் அந்த பிரதேசத்தின் மண்ணரிப்பு இன்னும் கூடுதலாகி அந்த பிரதேசம் ஒரு வனாந்தரமான மிகவும் பாதிப்புக்குள்ளான ஒரு பிரதேசமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இதனை அனைத்தையும் தடுத்து நிறுத்த வேண்டும். கல்லு நீங்கள் போடுகின்ற பொழுது அந்த மண்ணரிப்பை தடுப்பதற்கான தடைகளை நீங்கள் நிறுத்த வேண்டும் என்றால் அனைத்து பிரதேசங்களுக்கும் நீங்கள் கல்லடைகளை இடுங்கள். ஒரு பிரதேசத்துக்கு கொடுத்து விட்டு இன்னொரு பிரதேசத்துக்கு கொடுத்து விடாதீர்கள். ஆகவே அங்கே ஒரு இனம் பாதிக்கப்பட்டு இன்னொரு ஒரு இனம் பாதிக்கப்படுவதற்கு நீங்க காரணகர்த்தாவாக இருக்கக்கூடாது என்ற இந்த விடயத்தை சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
நன்றி.